கலியுகம் எப்ப பிறக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் பீமர் கிட்ட சொன்னார் தெரியுமா? அதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? கலியுகம் பத்தி கிருஷ்ணனோட கூற்றுப்படி இந்த யுகத்துல உலகம் எல்லா நீதியையும் இழக்குது. மக்களிடையே ஊழல் அப்புறம் ஒருத்தருக்கொருத்தர் தீமை செய்யக்கூடிய குணம் மேலோங்கி காணப்படும். நோய்கள், துன்பங்கள் அப்படின்னு மாறி மாறி அவங்கள தாக்கும். வேதங்கள் அதோட சாராம்சம் பத்தி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. மதத்துக்காக ஒரு கூட்டம் சண்டை போடும், நிலத்துக்காக ஒரு கூட்டம் அடிதடியில இறங்கும். பாடுபட்ட கடின உழைப்ப காட்டுறவங்களோட பேச்சு எடுபடாது. கெட்ட செயல்களை செய்யறவங்க ஒய்யாரத்துல உட்கார்ந்துகிட்டு மக்களை அச்சுறுத்துவாங்க. ஒரு தடவை அர்ஜுனன், பீமன், சகாதேவன் அப்புறம் நகுலன் இவங்க நான்கு பேரும் கிருஷ்ணனை அணுகி சில கேள்விகளை தொடுக்கிறாங்க. கடவுள் கிருஷ்ணரே, கலியுகம் அப்படின்னா என்ன, அதை நாம நெருங்கிட்டு வரத எப்படி பாக்குறது அப்படின்னு கேக்குறாங்க. கடவுள் கிருஷ்ணன், கலியுகம் பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா நான் சொல்றத நீங்க செய்யணும். நான் நான்கு அம்புகளை நான்கு திசைகளை நோக்கி எய்திடுவேன். நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில போய் அதை மறுபடியும் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. முதல் அம்பு எய்ததும் அர்ஜுனன் அதோட திசையை நோக்கி புறப்படுறான். அர்ஜுனன் வில் வித்தையில சிறந்தவன் அப்படிங்கறதுனால அதை உடனேயே கண்டுபிடிச்சிடுறாரு. அதை கண்டுபிடிச்ச நொடியிலேயே அவனோட காதுகளுக்கு ஒரு இனிமையான இசை கேட்குது. அந்த இசை ஒரு அழகான பறவையோட கூவல் அப்படிங்கறத உணர்ந்துக்கிறாரு. ஆனா அந்த குயிலோ ஈவு இரக்கம் இல்லாம ஒரு முயலை கொத்தி தின்னுக்கிட்டு இருந்துச்சு. அர்ஜுனனுக்கு ஒண்ணுமே புரியாம அம்போட திரும்பி வந்துட்டாரு. ரெண்டாவது அம்பை தொடர்ந்து பீமன் போறாரு. அந்த அம்பு அஞ்சு கிணறுகளுக்கு நடுவுல சிக்கிக்கிட்டு இருக்கு. ஒரு கிணத்தோட நடுவுல சிக்கி அதை சுத்தி நான்கு கிணறுகளும் தண்ணீரால சூழ்ந்திருந்துச்சு. ஆனா நடுவுல இருந்த கிணத்துல மட்டும் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல. அம்பை எடுத்த பீமன் குழப்பத்தோட கிருஷ்ணன் கிட்ட வந்தாரு. மூணாவது அம்பு எய்ததும் நகுலனும் புறப்பட்டாரு. அந்த அம்பு விழுந்த இடத்துல ஒரே கூட்டம். அம்பை எடுத்து அதுக்கு பக்கத்துல போய் பார்த்தா அங்க ஒரு பசுமாடு ஒரு கன்றுக்குட்டிய ஈன்று நாக்கால வருடி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. கன்றுக்குட்டிக்கு எந்தவித அழுக்கும் இல்லாம சுத்தமாதான் இருந்துச்சு. இருந்தாலும் தாய் பசு அதை நக்கறத விடவே இல்ல. அந்த கன்றுக்குட்டிய மக்கள் அங்கிருந்து விலக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா இந்த கன்றுக்குட்டிக்கு பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் வரும்போது அதை தாய்கிட்ட இருந்து விலக்க முடியல. எப்படி இந்த கன்றுக்குட்டிக்கு அடிபட்டு இருக்குமோ, தாய் பசுவே தன்னோட குழந்தைக்கு காயத்தை உண்டாக்குமா அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ளேயே பல கேள்விகளோட திரும்பினாரு. நாலாவது அம்பு எய்யப்பட்ட உடனேயே சகாதேவன் விரைஞ்சாரு. அந்த அம்பு ஒரு மலைக்கு பக்கத்துல போய் விழுந்துச்சு. அதை எடுக்க போகும்போது ஒரு பெரிய கற்பாறை உருண்டோடி மரங்களை எல்லாம் நசுக்குச்சு. ஓடுற வழியில இருக்கிறது எல்லாத்தையுமே நசுக்குச்சு. உருண்டோடுன அவ்வளவு பெரிய கற்பாறை ஒரு சிறிய பலவீனமான செடியால தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. சகாதேவனுக்கு இது ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அம்பை எடுத்துக்கிட்டு கிருஷ்ணன் கிட்ட நாலு பேரும் வந்தாங்க. அவங்க எடுத்துட்டு வந்த அம்புகளை கிருஷ்ணனோட பாதத்துல வச்சு வணங்குனாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் பார்த்த காட்சிகளை விளக்க சொல்லி அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டாரு கிருஷ்ணன். அர்ஜுனா, இதோ நீ பார்த்த காட்சியோட விளக்கம். கலியுகத்துல போலி ஆசிரியர்கள், மதகுருக்கள் இவங்க எல்லாருமே அவங்களோட திறமையாலையும் அறிவாலையும் இனிக்க இனிக்க பேசுவாங்க.
ஆனா இருந்தாலும் இவங்க மக்களை ஏமாத்தி பிழைக்கக்கூடிய கயவர்களா இருப்பாங்க. எப்படி இனிமையான குரல்ல பாடிக்கிட்டே குயில் முயலை கொத்தி தின்னுச்சோ அது மாதிரி. பீமா, கலியுகத்துல செல்வந்தர்களும் ஏழைகளும் ஒரு சேரதான் வாழ்வாங்க. ஆனா பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களா இருப்பாங்க. ஒரு சிறு பகுதியை கூட ஏழைகளுக்கு கொடுத்து உதவ மாட்டாங்க. எப்படி நிரம்பி வழியிற நாலு கிணத்துக்கு நடுவுல வற்றுன கிணறு இருக்குதோ அந்த மாதிரி ஏழை மக்களோட நிலையும் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. நகுலா, கலியுகத்துல பிள்ளைகள் மேல அதீத பாசம் இருக்கிறதுனால பெற்றோர்கள் அவங்க தவறு செஞ்சாலும் அதை கண்டிக்க தவறிடுவாங்க. இதனால எதிர்காலத்துல பிள்ளைகள் அழிவுக்கு பெற்றோர்களே காரணமாவாங்க. எப்படி ஒரு கன்றுக்குட்டிய நாவால நக்கியே பசு காயப்படுத்துச்சோ அது மாதிரி அப்படின்னு சொன்னாரு. நகுலனை பார்த்து கிருஷ்ணர், மக்கள் சான்றோர்களோட நல்ல சொற்களையும் கருத்துக்களையும் கேட்காம நற்குணம் இருந்தும் நல்லொழுக்கத்துல இருந்தும் தவறுவார்களோ, யார் பேச்சையும் கேட்காம கட்டுக்கு அடங்காம செயல்படுவாங்க. இவங்களை இறைவனால மட்டுமே தடுத்து நிறுத்த முடியும். எப்படி ஒரு பெரிய கற்பாறையை ஒரு சின்ன செடி தடுத்து நிறுத்துச்சோ அதே மாதிரி அப்படின்னு சொல்லி தன்னோட பதில முடிச்சாரு கிருஷ்ணன். பகவான் கிருஷ்ணன் சொன்ன அருமையான விளக்கங்கள்ல இருந்து கலியுகம் என்ன அப்படிங்கறது நாலு பாண்டவர்களுக்கும் புரிஞ்சுது.